புனித தோமையார்மலை ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருவஞ்சேரி ஊராட்சியில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. முகாமில் பொதுமக்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார்மலை ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருவஞ்சேரி ஊராட்சியில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்புரையாற்றி பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த முகாமில் வீட்டு வரி, பட்டா வழங்குதல், மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கழிவுநீர் கால்வாய், குடிநீர் வசதி, சாலை அமைத்தல், மின்விளக்கு அமைத்தல், சமுதாய நலக்கூடம் அமைத்தல், மின்சார பணிகள், குப்பை அகற்றுதல் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் 300க்கும் மேற்பட்ட மனுக்களாக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா அவர்களிடம் பொதுமக்கள் கோரிக்கையை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று அதற்கான நடவடிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் முதல் முறையாக திருவஞ்சேரி ஊராட்சியில் அனாதினா இடத்திற்கு வீட்டு வரி செலுத்தி அதற்கான சான்றிதழ்களை மக்களுக்கு இந்த முகாமில் உடனடியாக வழங்கப்பட்டது. இந்த முகாமில் திருவஞ்சேரி ஊராட்சி தலைவர் ஜனனி சுரேஷ் பாபு, துணைத் தலைவர் ருக்மணி சக்தி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் நாகலிங்கம், சூர்யா பொன்வேல், பழனிசாமி, ஜெயசௌந்தரி, ஞானசேகர், செல்வி, பாபுஜி, ஊராட்சி செயலாளர் சங்கரன், மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை, ஊராட்சித்துறை, அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் முகாமில் கலந்து கொண்டனர்.
கிராம பஞ்சாயத்து தான் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் தான் எல்லா ஊர்லையுமே கொடுக்க போறாங்க. 15 வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு இனிமேல் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல அனாதீனத்துக்கு கொடுக்கக்கூடாது என்று அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் வந்து அனாதீனத்திற்கும் பட்டா கொடுக்க போறாங்க, கிராம நத்தத்திற்கும் பட்டா கொடுக்க போறாங்க. அவங்களுக்கே பட்டா கொடுக்கும்போது ஏன் வரி போடக்கூடாதுன்ற ஒரு பாலிசி டிசிஷன் முதல் முதல்ல திருவஞ்சேரி பஞ்சாயத்துல நீங்க தான் முதல் முதல்ல கொடுத்தீங்க. அதான் முதல்ல இப்போ 10 பேருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பெட்டிஷன் வந்திருக்கிற பெட்டிஷன்ல அதிகமா அனாதீனத்திற்கு பட்டாவும் வேணும், வரியும் வேணும்னு கொடுத்துருக்காங்க. கிராம நத்தத்திற்கு பட்டா வேணும்னு கொடுத்துருக்காங்க. மீதி டிபார்ட்மெண்ட் எல்லாம் இபி டிபார்ட்மெண்ட் மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். மகளிர் உரிமை தொகைக்கு கொஞ்சம் பட்டா வந்துருக்குது. கொஞ்சம் பட்டா கொடுக்க முடியாத மேய்க்காலுக்கு கொடுக்க முடியாதுன்ற ஒரு நிலை வந்துருக்குது. இங்கிருந்து அவர் அதிகாரிகிட்ட அனுப்பிச்ச உடனே பிரிக்கிறத விட்டுட்டு பேசிதான் வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக இதே இடத்துல நாங்கள் வாங்கின மனுக்கள் எல்லாம் வெகு விரைவில் அவர்களே வர வைத்து நாங்கள் கொடுப்பதற்குண்டான முயற்சி எடுத்துக்கொள்கிறோம்.
லைன் அதை கொஞ்சம் பார்க்கணும். இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் ஏற்ற மாதிரி இந்த கம்பத்தில் வந்து அடிக்கடி வந்து ட்ரிப் ஆகுது, லாரி போனாக்கா ட்ரிப் ஆகுது. அது ஒன்று பழுதடைஞ்ச போஸ்டுகள்லாம் நிறைய.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.